கழிவுநீர் முதல் தொழிற்சாலை கழிவுகள் வரை அனைத்து வகையான மாசுபாட்டையும் கட்டுப்படுத்துவதற்கான தீர்வுகளை மேக் இந்தியா நிறுவனம் கண்டுபிடித்துள்ளதாக மேக் இந்தியா நிறுவனத்தின் தலைவர் பேட்டி உலகம் முழுவதும் நாம் தினமும் ஏற்படுத்தி வரும் மாசு காரணமாக இரண்டாயிரத்தி நூறாம் ஆண்டுக்கு பிறகு பூமியில் உயிர்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாமல் போகலாம் என்று விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர் இந்த நிலையில் மாசு இல்லாத இந்தியாவையும் உலகத்தையும் உருவாக்க வேண்டும் என்ற நடவடிக்கையில் மேக் இந்தியா நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது மாசு கட்டுப்பாடுகளை முற்றிலும் நீக்கி மனித உயிர்களை வாழ வைக்க புதிய கண்டுபிடிப்புகளை பதிவு செய்துள்ளதாக மேக் இந்தியா நிறுவனத்தின் தலைவரும் மனுநீதி அறக்கட்டளையின் நிர்வாக அரங்காவலருமான மாணிக்கம் அத்தப்ப கவுண்டர் தெரிவித்துள்ளார் கோவை பாபநாயகன் பாளையத்தில் உள்ள தனியார் உணவகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் மேலும் இதுகுறித்து கூறியதாவது தொலைநோக்கு பார்வை கொண்ட மேக் இந்தியா நிறுவனம் காற்று நீர் மற்றும் மண் போன்ற அனைத்து முக்கிய மாசுபாட்டிற்கும் ஒரு விரிவான காப்புரிமை பெற்று நிரூபிக்கப்பட்ட ஒரு தீர்வை உருவாக்கியுள்ளது கழிவு நீர்கள் தொழிற்சாலை கழிவுகள் திடக்கழிவுகள் காற்று வெளியேற்றம் அல்லது துருநாற்றம் வீசும் குப்பைகள் என அனைத்து மாசுபாடுகளுக்கும் காப்புரிமை பெற்ற தீர்வு எங்களிடம் உள்ளது எனவும் இந்த தொழில்நுட்பங்கள் தற்போது முன்னணி இந்திய நிறுவனங்களுடன் இணைந்து உருவாக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார் திறன் கொண்ட இந்த ரசாயனங்கள் தேவையில்லை எனவும் குறைந்த கட்டணத்தில் இத்திட்டத்தை செயல்படுத்த முடியும் எனவும் கூறினார் மேலும் அது அப்துல் கலாமின் தொலைநோக்கு பார்வை இரண்டாயிரத்தி இருபதை நிறைவேற்றும் வகையில் உள்ளது என்றும் மேக் இந்தியா நிறுவனம் தெரிவித்துள்ளதாக அவர் கூறினார் இந்த செய்தியாளர் சந்திப்பின் பொழுது மேக் இந்தியா நிறுவனத்தின் பொது மேலாளர் ரமேஷ் ராஜகோபால் உடனிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது